விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயரின் அரசவைக்கு ஒருமுறை வட இந்தியாவிலிருந்து ஒரு பெருங்கவிஞர் வருகை தந்தார். அவர் பல மொழிகளில் புலமை பெற்றவராகவும் தன்னை எல்லோரையும் விட அறிவாளி எனக் கருதியவராகவும் இருந்தார். அரசவை கூடியிருந்தபோது அப்புலவர் பெருமையுடன் எழுந்து அரசரை பார்த்து, மன்னர் மன்னா, தங்கள் அவையில் சிறந்த கவிஞர்களும் அறிஞர்களும் இருப்பதாக கேள்விப்பட்டேன். ஆனால் அவர்கள் என் அறிவுக்கு ஈடானவர்களா என்று பார்க்க விரும்புகிறேன். எனவே என் கேள்விகளுக்கு சரியான பதிலைச் சொல்லும் துணிச்சல் கொண்டவர் யாரேனும் இங்கு இருக்கிறார்களா என்று சவால் விட்டார். மன்னர் கிருஷ்ணதேவராயர் தன் அவையறிஞர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். அமைச்சர் உட்பட பலரும் எழுந்தனர். அப்போது புலவர் மிகவும் சாதாரணமாக, ஆனால் சிந்தனையைத் தூண்டும் ஒரு கேள்வியைக் கேட்டார். இந்த உலகில் எல்லா பூக்களையும் விடச் சிறந்த பூ எது? கேள்வி எளிமையாகத் தோன்றினாலும் அதற்கு சரியான காரணம் சொல்ல முடியாமல் அவையினர் தடுமாறினர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பூவின் பெயரைச் சொல்லி தங்கள் கருத்தை முன்வைத்தனர். அமைச்சர், ரோஜா பூ. அதன் அழகும் வாசனையும் இணையற்றது. ராஜகுரு, இல்லை, மல்லிகைதான். அதன் தூய்மையும் தெய்வீக மணமும் அலாதியானது. மற்றவர்கள் சிலர் தாமரை என்றும், சிலர் சாமந்தி என்றும், சிலர் அலரி என்றும் கூறினர். ஆனால் புலவர் அவர்கள் கூறிய எந்த பதிலையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவையெல்லாம் உலகிலேயே சிறந்தவை அல்ல. இந்த கேள்விக்கு தங்கள் அவையில் சரியான பதில் தெரியவில்லை என்றால் தங்கள் அவையறிஞர்கள் என் அறிவுக்கு ஈடானவர்கள் அல்ல என்று இருமாப்புடன் கூறினார். மன்னர் கிருஷ்ணதேவராயர் அமைதியாக உட்கார்ந்திருந்த தெனாலிராமனை பார்த்தார். தெனாலிராமன் எழுந்து மிகுந்த பணிவுடன் ஆனால் உறுதியான குரலில் பதிலளித்தார். புலவரே, இந்த உலகிலேயே சிறந்த பூ பருத்திப் பூவே. புலவர் ஆச்சரியத்துடன் சிரித்து, என்ன, பருத்திப் பூவா? அது அழகும் இல்லை, மணமும் இல்லை, ஒரு சாதாரண பூ. அது எப்படி சிறந்த பூ ஆகும் என்று கேலியாகக் கேட்டார். அதற்கு தெனாலிராமன் தன் புத்திசாலித்தனத்தை கீழ்க்கண்டவாறு விளக்கினார். புலவரே, நீங்கள் சொன்ன ரோஜா, மல்லிகை போன்ற பூக்கள் அனைத்தும் சில நாட்களுக்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கும். அவை வாடிப்போனால் பயனற்று போகும். ஆனால் பருத்தி பூவை பாருங்கள். மானம் காக்கிறது. நாம் அன்றாடம் உடுத்தும் உடை, நமது மானத்தை காக்கும் ஆடை, இந்த பருத்தி பூவில் இருந்து கிடைக்கும் பஞ்சில்தான் உருவாகிறது. கௌரவம் அளிக்கிறது. மன்னர் முதல் சாதாரண குடிமகன் வரை நாம் அணிந்து கொள்ளும் அனைத்து ஆடைகளுக்கும் இந்த பருத்தியே ஆதாரம். அத்தியாவசிய தேவை. ஒருவருக்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியமானது உடை.
அத்தகைய அத்தியாவசிய தேவையை அளிப்பது பருத்திப் பூவே. அதனால்தான் உணர்ச்சிபூர்வமான அழகுடன் மட்டும் நிற்காமல் ஒரு சமுதாயத்தின் அடிப்படை தேவையையும் மானத்தையும் நாகரிகத்தையும் காக்கும் பருத்தி பூவே உலகிலேயே சிறந்த பூ ஆகும். தெனாலிராமனின் இந்த ஆழமான, நடைமுறை சார்ந்த பதிலை மறுக்க எந்த ஒரு வாதமும் புலவருக்கு தோன்றவில்லை. அவர் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு தலை குனிந்தார். மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனின் சமயோஜித புத்தியைக் கண்டு அவருக்கு பரிசுகளை வாரி வழங்கினார்.